He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
India ஜிம்பாப்வேக்கு 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக போயிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு போட்டியில் 13 ரன்கள் வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வியை தழுவுனாங்க. இது பலத்த சர்ச்சைகளை உண்டு பண்ணுச்சு. இதை தொடர்ந்து ரெண்டாவது போட்டியில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதில் அபிஷேக் சர்மா 47 பந்தில் 100, ரிங்கு சிங் 22 பாலில் 48 ரன்களும், ருத்ராஜ் கைக்வாட் 47 பந்தில் 77 ரன்களும் அடித்து ரணகலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான சாதனைகள் பதிவாயிருக்குது. அதில் முக்கியமான ஒரு 5 சாதனைகள் மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் சாதனையை பார்க்க போகிறது, அபிஷேக் சர்மா தான் அறிமுகமான ரெண்டாவது போட்டியிலேயே சர்வதேச T20 போட்டிகளில் அறிமுகமான ரெண்டாவது போட்டியிலேயே செஞ்சுரி அடித்து ஒரு சாதனையும் படைச்சிருக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி தீபக் ஹூடா தான் அறிமுகமான மூணாவது போட்டியில் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. அதே மாதிரி KL ராகுல் தான் அறிமுகமான நாலாவது போட்டியில் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. அதையெல்லாம் தகர்த்து தான் அறிமுகமான ரெண்டாவது போட்டியிலேயே செஞ்சுரி அடித்து ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல நம்ம சர்மா, அபிஷேக் சர்மா. ஃபர்ஸ்ட் போட்டியில் டக் அவுட் ஆனார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இதில் ஒரு 2-3 சாதனை வந்து அபிஷேக் சர்மா பற்றினது தான். ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து T20 போட்டிகளில் செஞ்சுரி அடிக்கும்போது 94 ரன்கள் இருந்து ஒரு சிக்ஸ் அடித்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. அதே போல் 88 ரன்கள் இருக்கும்போது கண்டினியூவாக 2 சிக்ஸர்கள் அடித்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த அபிஷேக் சர்மா 82 ரன்களில் இருந்து கண்டினியூஸாக அடுத்தடுத்து 3 சிக்ஸர்களை அடித்து செஞ்சுரி அடிச்சிருக்கிறாப்புல. அது ஒரு பெரிய சாதனையாக பதிவாயிருக்குது. இதுக்கு முன்னாடி அதிகபட்சமாக 2 சிக்ஸர்கள் கண்டினியூ அடித்து தான் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இப்போ அசால்ட்டாக 3 சிக்ஸர்கள் தொடர்ச்சியாக அடித்து செஞ்சுரி அடித்து அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல அபிஷேக் சர்மா. மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தா, ஜிம்பாப்வேக்கு எதிராக சர்வதேச T20 போட்டிகளில் ஜிம்பாப்வேக்கு எதிராக சதம் அடித்த முதல் இந்தியர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. அதே போல் ஜிம்பாப்வேக்கு எதிராக அதிக ரன்கள் குவிச்சவரும் இந்த அபிஷேக் சர்மா தான். இது மூணாவது சாதனை. நாலாவது என்னன்னு பார்த்தா ரிங்கு சிங் பற்றியானதுங்க. கடைசி 5 ஓவர்கள், இந்த டெத் ஓவர்கள் எனப்படும் 16லேருந்து 20 ஓவர்கள் வர டெத் ஓவர்களுமா, அந்த கடைசி 5 ஓவர்களில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருந்தவங்க லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இடம் பிடிச்சி ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல ரிங்கு சிங். இப்போ இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, குறைஞ்சது 250 ரன்கள் அடிச்சிருக்கணும் கடைசி 5 ஓவரில், அதில் அந்த ஸ்ட்ரைக் ரேட் பார்த்துருக்காங்க. இதில் முதல் இடத்துல சூரியகுமார் யாதவ் 228 ஸ்ட்ரைக் ரேட்டோட முதல் இடத்துல இருக்காப்புல. ரிங்கு சிங் 22 பால்களில் 48 ரன்கள் அடித்ததன் மூலம் 221 ஸ்ட்ரைக் ரேட்டோட ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. அடுத்தடுத்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, யுவராஜ் சிங் வரிசையாக இருக்கிறாங்க. இது நாலாவது சாதனையாக பதிவாயிருக்குது.
அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, இது அணி லெவலில் பண்ணது. இந்திய அணி வந்து ஜிம்பாப்வேக்கு எதிராக 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சது வந்து ஏற்கனவே நடந்த ஒரு உலக சாதனையை சமன்படுத்தியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா இதே ஜிம்பாப்வேக்கு எதிராக இதே ஹராரே மைதானத்தில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சது தான் ரெக்கார்டாக இருந்தது. அந்த சாதனையை இந்திய அணி 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு அந்த உலக சாதனையை லெவல் பண்ணியிருக்கிறாங்க. இது அஞ்சாவது சாதனையாக பதிவாயிருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்க சாதனைகளோட இந்த போட்டி நிறைவு அடைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு போட்டியில் தோத்ததன் மூலம் ரெண்டாவது போட்டியில் ரிவெஞ்ச் எடுத்து 5 போட்டிகள் கொண்ட சீரியஸை 1-1 அப்படின்னு சமன்படுத்தியிருக்கிறாங்க. இனி இன்னும் 3 போட்டிகள் இருக்குது. அதுலேயும் ஜெயிச்சு இந்தியா 4-1 அப்படிங்கிற அந்த சீரீஸை எடுப்பாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நம்புகிறாங்க. நாமளும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.